நம்மளுடைய Shevalon Varmakalaiயில் தயாரிக்கக்கூடிய சங்கு மலர் பானம் எப்படி தயாராகுது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு படிப்படியாக காட்டுறோம். இப்போது அதில் சேர்க்கக்கூடிய பொருட்கள் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அதன் பிறகு இதை நம்ம வந்து என்னென்ன கட்டங்கள்லாம் தாண்டி வருது அப்படிங்கிறதையும் நம்ம விளக்கமாக பார்ப்போம். அதில் பார்த்திங்கன்னா சங்குப்பூ, சுக்கு, மிளகு, சீந்தில், ஏலக்காய், கருஞ்சீரகம், கொத்தமல்லி, திப்பிலி. இந்த பொருட்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து என்ன மாதிரியான பாகப்படுத்தி பக்குவப்படுத்தி இதை வந்து நம்ம சங்கு மலர் பானமாக தயாரித்து உங்கள் கையில் கிடைக்கிது அப்படிங்கிறத நம்ம விளக்கமாக பார்ப்போம். இது எல்லாத்தையும் நம்ம வந்து இப்போ சுத்தி பண்ணி எடுத்தாச்சு. இதை பக்குவ முறைப்படி நம்ம இதை எல்லாத்தையுமே சுத்தி பண்ணி எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம எப்படி என்ன முறைகளில் செய்து இதை அரைச்சி கொண்டு வரோம் அப்படிங்கிறத, என்ன மாதிரியாக சோதனைகள்லாம் செய்கிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சங்கு மலரோட பயன்களையும் உங்களுக்கு இந்த காணொலியோட முடிவில் வந்து உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். இந்த சங்கு மலர் பானம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் தெளிவாக செய்து காட்டுறேன். சரிங்களா? வாங்க இப்போ நம்ம எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். மனம், நரம்பு, மூளையை வலுவூட்டக்கூடிய நம்மளுடைய சங்குப்பூ சுத்தப்படுத்தி தயாராக வச்சுருக்கோம். இப்போ அந்த சங்குப்பூ வந்து நம்ம அரைக்கிறதுக்கு கொண்டு போக போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த சங்குப்பூவை பாருங்கள். இப்போது நம்ம சங்குப்பூ வந்து கைப்பாத்து சுத்தம் பண்ணி எல்லாமே பக்குவப்படுத்தியாச்சு. இனிமேல் இதை வந்து நம்ம பல்வரைசர் மிஷினில் போட்டு பக்குவமாக நம்ம தேநீர் மாதிரி செய்வதற்கு ஏற்றபடியாக பக்குவமாக அரைக்க வேண்டியது தான். நம்மளுடைய சங்கு மலர் பானம் முழுமையாக தயாராகி முழுமையாக புட்டிகளை அடைக்கப்பட்டு உங்களுடைய கைகளில் வர்றதுக்கு தயாராகிருச்சு. இப்போது நம்மளுடைய சங்கு மலர் பானம் எப்படி தயாராகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க. அதோட பயன்கள் பார்த்துருவோம். அதன் பிறகு நீங்கள் சங்கு மலர் பானம் எப்படி தேநீர் வடிவில் செய்து தினமும் நீங்கள் காலை மாலை இருவேளையும் அருந்தலாம் அப்படிங்கிறத நம்ம உங்களுக்கு செயல்முறை விளக்கமாகவும் நான் உங்களுக்கு காட்டுறேன். முதல்ல இதில் இருக்கக்கூடிய அந்த நிறத்தை பார்த்தீங்களா, அடர் ஊதா நிறத்தில் இருக்கும். இந்த அடர் ஊதா நிறத்தில் இருக்கக்கூடியது நம்மளுடைய உடலில் என்ன வேலை செய்யும் அப்படின்னா, இது நம்மளுடைய உடல் கழிவுகள், குடல் கழிவுகளை வந்து வெளியே சுத்தமாக நீக்கிறதுல உதவியாக இருக்கும். முக்கியமாக முடி வந்து சிறு வயதில் ஏற்படக்கூடிய இளநரை, அதே மாதிரி முடி கொட்டுறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு இது வந்து ரொம்ப உறுதுணையாக இருக்கும். முதல் விஷயம். ரெண்டாவதாக இருதயம். நம்ம இருதயம்னு சொல்லும்போது இருதய பலகீனம், அதே மாதிரி இருதயத்தில் இருக்கக்கூடிய அந்த கொழுப்பு படிதல், இரத்த நாளங்களில் கொழுப்பு படிதல், இதை வந்து இது தவிர்க்கும். இது நம்மளுடைய மன அழுத்தத்தை வந்து குறைச்சி நல்ல ஆழ்ந்த தூக்கத்துக்கு உதவியாக இருக்கும். சிலவங்க வந்து எனக்கு தூக்க மாத்திரை சாப்பிட்டா தான் வந்து தூக்கம் வருது, அல்லது எனக்கு எப்போவுமே வந்து மண்டைக்குள்ள நொய் நொயின்னு ஏதோ ஓடிக்கிட்டே இருக்குது, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க, இது இரவு மட்டும் இல்லாமல் எப்போல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும் அந்த நேரம்லாம் நீங்கள் இதை அருந்தும் போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தளர்வான நிலை கிடைக்கும். இரவும் நன்றாக தூக்கம் வரும்.
உங்களுடைய மன அழுத்தம், உங்களுடைய ஒர்க் ப்ரெஷர், அதில் ஏற்படக்கூடிய ஸ்ட்ரெஸ் எல்லாத்துலேயும் இருந்து நீங்கள் விடுபடுறதுக்கு இது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு உறுதுணையாக இருக்கும். இப்போ நம்ம டீ காஃபி குடிக்கும்போது அதில் இருக்கக்கூடிய கஃபைன் வந்து உங்களுக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சி தந்தாலும் உங்களுக்கு ஒரு பக்க விளைவுகள் தரும் பார்த்தீங்களா? இதில் வந்து எந்த ஒரு பக்க விளைவுகளுமே கிடையாது. இது வந்து நான் வந்து ஏதோ வாய்மொழியாக சும்மா அடிச்சு விட்டுட்டு எல்லாத்துக்குமே வந்து பெரிய பெரிய பயன்களாக சொல்லிட்டு போயிடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்க வேண்டாம். இது உள்ள என்னென்ன ரசாயனங்கள் இருக்குது, அது என்னென்ன மாதிரியான சோதனைகள் பண்ணி அதில் வந்து என்ன மாதிரியான ரிசல்ட் கிடச்சிருக்கு அப்படிங்கிறத அறிவியல் பூர்வமாக உங்களுக்கு நான் என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் என்னென்ன என்சைம் இருக்குது, அது என்னென்ன வேலைகள் செய்யுது அப்படிங்கிறதையும் விளக்கமாக போடுறேன். நீங்கள் என்னோடய டிஸ்கிரிப்ஷன் படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு அதில் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு உண்மை அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். நம்ம நீரிழிவுன்னு சொல்லக்கூடிய இந்த சுகர் பிரச்சனைக்கு இதை கட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு இது உதவியாக இருக்கும். இது சாப்பிட்டா முழுமையாக குணமாயிருமா அப்படின்னா அதற்கு நம்ம சொன்ன மாதிரி ஆவாரம்பூ, நாவல் விதை பானம் இந்த மாதிரி எடுத்துக்கணும். இது நம்ம சங்கு மலர் வந்து உங்களுடைய நீரிழிவை வந்து கட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கும் அதில் ஏற்படக்கூடிய நரம்பு பலகீனத்தையும் சரி பண்ணுறதுக்கு இது முழுமையாக உறுதுணையாக இருக்கும். அடுத்ததாக நரம்பு பலகீனம். நரம்பு பலகீனம்னு சொல்லும்போது உடல் பலகீனமாக இருக்கிறது, தளர்ச்சியாக இருக்கிறது, ஞாபக மறதி, இருதய பலகீனம், இந்த மாதிரியாக உங்களுக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட பலகீனங்கள் அனைத்தையுமே வந்து இது உங்களுக்கு தீர்க்கும். உங்களுக்கு அது வரவிடாமல் இருக்க உதவியாக இருக்கும். அடிக்கடி வந்து மன அழுத்தத்தில் வந்து கோபப்படுறது, டென்ஷன் ஆகிறது, அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் தவிர்த்து உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். அதே போல் உங்களுக்கு இந்த டென்ஷனால் வரக்கூடிய தலைவலிகள், ஒற்றை தலைவலிகள், தலைபாரம், ஸ்ட்ரெஸ்னால் வரக்கூடிய பிதடி வலி, தலைவலிகள், இது எல்லாத்தையுமே நீக்கி உங்களை ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். அதே போல் இது நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகப்படுத்துறதுல முக்கிய பங்கு வகிக்குது. அதனால் உங்களுக்கு இந்த பருவ காலங்களில் வரக்கூடிய காய்ச்சல், சளி இதிலிருந்து வரவிடாமல் தற்காத்துக்கணும். இப்போ இவ்வளோ இது சொல்கிறோம். இப்போது இதை வந்து நான் எப்படி எடுத்துக்கலாம், இந்த பிரச்சனைகள்லாம் வந்தால் தான் எடுத்துக்கணுமா அப்படின்னா அப்படிலாம் இல்லை. இது வந்து உங்களுக்கு சாதாரண ஒரு உணவு. இது நீங்கள் காலை மாலை உங்களுக்கு எப்படி வந்து நீங்கள் தேநீரோ காஃபியோ அருந்துறீங்களோ அதே மாதிரி இதை நீங்கள் காலை மாலை அருந்திட்டு வரும்போது இந்த தொந்தரவுகள் எதுவுமே வராமல் உங்களுடைய ஆயுட்காலம் முழுவதும் உங்களை ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கு இது உதவியாக இருக்கும். சரிங்களா? வந்தோடனே எடுத்துக்கிற மருந்துமே அப்படி நீங்கள் யோசிக்க வேண்டியதில்லை. சிறு வயதிலிருந்து பெரியவங்க வரைக்கும் இதை வந்து நீங்கள் எடுத்துக்க மூலமாக உங்களுக்கு இந்த சொன்ன விஷயங்கள் எல்லாமே வந்து வராமல் உங்களை தற்காத்து ஆரோக்கியமாக வாழ்ந்துக்கலாம். சங்கு மலர்லேயே இவ்வளோ பயன்கள் இருக்குது. இது கூட இதை இன்னும் ஊக்கப்படுத்துகிற மாதிரி நம்ம சேர்த்துருக்கூடிய சுக்கு, மல்லி, கருஞ்சீரகம், மிளகு, சீந்தில் கொடி, ஏலக்காய், இந்த மாதிரியான விஷயங்கள் கூட சேரும்போது இதோட பயன் வந்து பல மடங்கு அதிகமாயிரும். இதை நீங்கள் பயன்படுத்தும் போதே உங்களுக்கு தெரியும். இது குடித்த உடனே உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும், மனம் வந்து தளர்வாயிரும், நன்றாக தூக்கம் வரும். நன்றாக தூங்கி எழும்புனாலே வந்து 95% பிரச்சனைகள் வந்து சரியாயிரும். அதனால் இது மனதிற்கும் நரம்பிற்கும் மிகவும் வலுவூட்டக்கூடியதும் மனதையும் நரம்புகளையும் வந்து சாந்தப்படுத்தக்கூடியதுமான இந்த சங்கு மலர் பானம் மிக ஒரு அற்புதமான இயற்கை தந்த கொடை. அனைவரும் இதை பயன்படுத்துவோம். இது உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா நீங்களே வந்து எடுத்து பயன்படுத்திக்கலாம். கிடைக்காதவங்க நம்மக்கிட்ட வந்து நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். இதை வந்து அடுத்தது இப்போ எப்படி இந்த சங்கு மலர் பானம் வந்து நம்ம செய்யலாம், இதை எப்படி வந்து நம்ம தேநீராக செய்து நம்ம அருந்தலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு இப்போது செயல்முறை விளக்கமாக நம்ம இப்போ செய்து காட்டுறோம் பாருங்கள். முதல்ல ஒரு 2 டம்ளர் தண்ணி வச்சுக்கிடுங்க. அதன் பிறகு ஒரு தேக்கரண்டி அளவுக்கு சங்கு மலர் பானம் இதை வந்து நம்ம அந்த தண்ணியில் போட்டு கொதிக்க வைக்கணும். இந்த மாதிரி நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதிக்க விட்டு அதோடய சத்துக்கள்லாம் உள்ளே இறங்குற மாதிரி நல்லா கொதிக்க விடணும். இது கொதிக்கும் போதே உங்களுக்கு ஒரு நல்ல மணம் வரும். நம்ம இதில் போட்டிருக்கக்கூடிய சுக்கு ஏலக்காய்லாம் ஒரு நல்ல மணம் வரும். உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஏற்றாப்புல கூட்டி குறைச்சி நீங்கள் போட்டுக்கலாம். நிறம் பாருங்கள், உங்களுக்கு இதில் பார்க்கும்போதே வந்து ஒரு அடர் ஊதா நிறத்தில் இருக்குதா. இனிமேல் இதை வந்து நம்ம அப்படியே வடிகட்டிட வேண்டியதான். அதோட நிறம் பார்த்தீங்களா? இதை இதே மாதிரி ஒரு நல்லா வடிகட்டியை வச்சு நம்ம வடிகட்டி எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம சங்கு மலர் பானம் வடித்து எடுத்துட்டோம். இதை வந்து இனிமேல் அருந்த வேண்டிதான். இது உங்களுக்கு அடர் ஊதா நிறத்தில் உங்களுக்கு இந்த சங்கு மலர் பானம் வந்து வரும். இதை வந்து நம்ம அப்படியும் அருந்தலாம், அல்லது தேவையான அளவுக்கு கரும்பு வெல்லமோ அல்லது தேனும் கலந்து கூட அருந்தி தேவையான அளவுக்கு தேன் கலந்து தேவையான அளவுக்கு தேனும் நம்ம அது கலந்துட்டு அருந்தணும் அப்படின்னா அருமையாக இருக்கும். அருமையான ருசியான ஆரோக்கியமான சங்கு மலர் பானம் தயார். நீங்களும் ருசித்து பாருங்கள்.